ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம என்னதான் ஃபீடு போட்டாலும் நம்மக்கிட்ட இருக்க கோழி குஞ்சுங்க வந்து எடையே கூடாது. ஆறு மாதம் ஆனாலும் எடையே கூடாது. இதையெல்லாம் பார்த்துட்டு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா நம்ம எந்த மாதிரி ஃபீடு போட்டாலும் கோழி குஞ்சுங்க வந்து இந்த மாதிரி எடையே கூட மாட்டேது. அது மட்டும் இல்லாமல் சின்ன கோழி குஞ்சுகளை வந்து நம்ம சீக்கிரமாக வந்து எடை கூட வச்சு அதை வந்து சேல்ஸ் பண்ணலான்னு சொல்லி நினைப்போம். ஆனால் வந்து அதுவுமே வந்து எடை கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம வந்து என்னென்ன மாதிரி பண்ணலாம், எந்தெந்த மாதிரி ஃபீடு வந்து கொடுத்தா சீக்கிரமாக வந்து கோழி வந்து சீக்கிரமாக எடை கூடும், கோழி வளர்கிறதுக்கு நம்ம ஃபீடு கொடுத்தா மட்டும் போதுமா, அதை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். கோழி வந்து வேகமாக வளர வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நான் சொல்கிற மெத்தடெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட கோழிகளையும் வந்து இதெல்லாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்து ஒர்க் ஆகும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் யார் இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு எதுவும் வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோஸ் வந்து நாளைக்கு வரும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து என்னென்னா, நம்ம வந்து கரெக்டான ப்ரீடு வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணணும். கரெக்டான அதாவது கரெக்டான ப்ரீடு அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம எந்த மாதிரி கோழிங்க வந்து வளர்க்க போகிறோம், அதாவது வந்து பிராய்லரா இல்லை நாட்டுக்கோழியா இல்லை அசல் கிராஸா இல்லை கிரிராஜாவா இல்லை கிராமப்பிரியாவா, அந்த மாதிரி வந்து நம்ம இந்த கோழிகள் தான் நம்ம வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு கரெக்டான ஒரு ஐடியாவில் வந்து நம்ம கோழி பண்ணை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். எப்போவுமே வந்து சரி எல்லோரும் கோழி வளர்க்குறாங்க நம்மளும் வந்து இப்போ வளர்க்கலாம், அந்த கோழியை வாங்கி வளர்க்கலாம் இந்த கோழியை வாங்கி வளர்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இல்லாமல் நம்ம இந்த மாதிரி கோழிகள் வந்து வளர்த்தா நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து நல்லா ஒரு அமௌண்ட் வந்து நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணால் நிற்கும், நம்ம இந்த மாதிரி வந்து பண்ணால் தான் நமக்கு ப்ராஃபிட் நிற்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவோடு வந்து நம்ம வந்து நாட்டுக்கோழி வன் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக வந்து நல்லா நல்லா ஒரு மூ மூமெண்ட்டும் இருக்கும், நல்லா ஒரு நம்மளுக்கு சக்ஸஸும் இருக்கும். எல்லா நாட்டுக்கோழியும் வந்து ஒரே மாதிரி வளரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டங்க. அதாவது கோழிங்க அப்படின்னாலே வந்து இப்போ நாட்டுக்கோழி வந்து ஒரு மாதிரி வளரும், அதே மாதிரி அசில் கிராஸு, கிரிராஜா, கிராமப்பிரியா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதிரி எல்லா கோழிகளும் அந்தந்த உடம்புக்கு ஏற்ற மாதிரி அது வந்து தனித்தனியாக வந்து வளரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டுக்கோழி வந்து எப்பவுமே வந்து ஸ்லோவான க்ரோத்து தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம எந்த மாதிரி ஃபீடு கொடுத்தாலும் க நம்ம வந்து கம்பெனி ஃபீடு வாங்கி போட்டாலும் இல்லை மக்காச்சோளம் போட்டாலும் இல்லை சோளம் போட்டாலும் எந்த மாதிரி ஃபீடு போட்டாலும் நாட்டுக்கோழியோட க்ரோத் வந்து எப்போவுமே கொஞ்சம் வந்து ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் மற்ற கோழி இந்த கிராஸ் ப்ரீட்ஸ் எல்லாம் என்ன ஆகும்னா சீக்கிரமான க்ரோத் இருக்கும். அதாவது பிராய்லரு, இந்த அசில் கிராஸு, கிரிராஜா, கிராமப்பிரியா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சீக்கிரமான க்ரோத் வந்து இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோல் வந்து என்னன்னு ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிசைட் பண்ணிக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கோழியை வளர்க்குறோம் அப்படின்னா அது வந்து நம்ம கறிக்கு கொடுக்க போகிறோமா இல்லை எக்குக்காக வந்து இது பண்ண போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கரெக்டான டிசைட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம கோழி பண்ணை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்ததாக வந்து செகண்ட் பாயிண்ட்டுன்னு சொல்லி பார்த்தா ஸ்டார்டர் ஃபீடில் வந்து நம்ம எந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் செகண்ட் டாபிக். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ டே ஒன்லேருந்து டே தேர்ட்டின் வரைக்கும் இருக்கிற கோழி குஞ்சுங்க வந்து சீக்கிரமாக வந்து நம்ம நம்ம போடுற அந்த ஃபீடை பொறுத்து தான் வந்து கோழி குஞ்சுங்க வந்து வளரும். அதோட இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டே ஒன்லேருந்து டே தேர்ட்டி அதுதான் வந்து நம்ம ஸ்டார்டர். அதாவது நம்ம இப்போ வந்து அதுதான் எப்படின்னா ஒரு பேஸ் மாதிரி நம்ம நம்ம வந்து கரெக்டாக வந்து அந்த டைமிங்கில் வந்து நல்லா ஃபீடு கொடுத்தாலே ஓரளவுக்கு வந்து கோழி குஞ்சுங்க வந்து நல்லாவே வந்து எடை போடும். நம்ம அந்த டைமில் வந்து ஸ்டார்டர் ஃபீடு எதுவும் கொடுக்காம அரிசி, கோதுமை அந்த மாதிரி வந்து கொடுத்தா, இல்லைன்னா வீட்டில் இருக்கிற இந்த ஹோம்மேடு ஃபீடு இதெல்லாம் வந்து கொடுக்கறனால வந்து கோழி குஞ்சுங்க வந்து சீக்கிரமாக வந்து வளராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டும் வந்து ஸ்லோவாக தான் வந்து க்ரோத் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து அந்த சின்ன குஞ்சுகளுக்கு நம்ம வந்து எந்த மாதிரி ஃபீடு வந்து கொடுக்குறோமோ அதை பொறுத்த கோழி குஞ்சுங்க வந்து சீக்கிரமாக வந்து வளரும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீக்கான பாடி, சின்ன கோழி குஞ்சுலேயே நம்ம அந்த அரிசி கோதுமைலாம் கொடுத்தா கோழி குஞ்சுகள் வந்து ரொம்ப வீக்காகவும் இருக்கும், வெயிட்டும் வந்து சீக்கிரமாக வந்து போடாது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒன்றுலேருந்து முப்பது நாள் வரைக்கும் கோழி குஞ்சுகளுக்கு வந்து ஸ்டார்டர் ஃபீடாக வந்து நம்ம கொடுக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி ஃபீடுன்னு சொல்லி மார்க்கெட்டில் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபீடு வாங்கிட்டு வந்து ஒரு முப்பது நாளைக்கு கொடுக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரோட்டீன், அந்த அந்த தீவனத்தில் வந்து ப்ரோட்டீன் சத்து வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கிறனால வந்து கோழி குஞ்சுங்க வந்து சீக்கிரமாக வந்து க்ரோ அப் ஆகும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே போடுற கோழி குஞ்சுகளுக்கு ஒரு மாதிரி தீனியும், அதே மாதிரி ஒரு அந்த ஃபஸ்ட் டே ஒன் டேலேருந்து அந்த முப்பது நாளுக்குள்ளே இருக்க கோழி குஞ்சுகளுக்கு போடுற மாதிரி தீனியும் வந்து இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை ரெண்டும் வந்து வேரியஸ் பண்ணி வாங்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும், அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். கரெக்டாக வந்து இது மாதிரி ஒரு நாள்லேருந்து முப்பது நாள் குஞ்சுகளுக்கு, ஒரு ஒரு மாத குஞ்சுகளுக்கு வந்து எங்களுக்கு தீனி வேணும்னு சொல்லிட்டு கேட்டு கரெக்டாக வந்து வாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு முப்பது நாளுக்கு வந்து சரியாக நம்ம போனால் அடுத்த முப்பது அடுத்த மூணு மாதத்துக்கு, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு முப்பது நாள் நம்ம தீனி ஃபீடு தண்ணி எல்லாம் வந்து கரெக்டாக போட்டால் அடுத்த மூணு மாதத்துக்கு வந்து இதோட க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து க்ரோத் வந்து வரும். இதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா எப்போவுமே ப்ரூடிங் செட்டப் போட்டு கோழி குஞ்சுங்க இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ரூடிங் செட்டப் போட்டு வளர்க்குறது வந்து ரொம்பவே பெட்டர். ஏன்னா வந்து ப்ரூடிங் செட்டப் போட்டால் அதுக்கான ஹீட் வந்து தேவையான ஹீட் அதுவே அப்சர்வ் பண்ணிக்கும். அது மட்டும் இல்லாமல் தீனி தண்ணி வந்து நம்ம கரெக்டான டைமில் வந்து தண்ணி வைப்போம். அதே மாதிரி ஃபீடு வந்து கரெக்டான டைமில் வந்து ஃபீடு வைப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரூடிங் செட்டப் போட்டு வளர்க்குறது வந்து ரொம்பவே வந்து நான் வந்து பெட்டர்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் அது வந்து நம்மளுக்கு பேட்ச் பேட்சாக வந்து குஞ்சுகள் வந்து நம்ம ப்ரூடிங் செட்டப்பில் வந்து போட்டு எடுக்கிறனால வந்து நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து ஓரளவுக்கு வந்து கரெக்டாகவே கையில் வந்து நிற்கும். அடுத்ததான் மூணாவது பாயிண்ட் என்னென்னா ப்ரோட்டீன் வித்தவுட் ஓவர் ஃபீட். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஃபீடை வந்து கோழிகளுக்கு வந்து கொடுத்துருவோம். இப்போ என்னென்னா பல பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோழி இப்போ ஒரு மூணு கோழிகளுக்கு வந்து ஒரு எக்கை வந்து அப்படியே போடுறது. அதே மாதிரி அந்த மீனோட வேஸ்டெல்லாம் வாங்கிட்டு வந்து நிறைய கொடு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுறதுனால வந்து அதோட ரிசல்ட் வந்து எப்படி இருக்குன்னா கோழி குஞ்சுகளுக்கு வந்து லூஸ் மோஷன் ஆகும். என்னங்க சிஸ்டர் புதுசு புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுதாங்க உண்மை. ஏன்னா வந்து கோழி குஞ்சுகளுக்கும் வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வரும். கோழி குஞ்சுகளுக்கு வந்து லூஸ் மோஷன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அதோட எச்சத்தில் வந்து ஸ்மெல்லு வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நோய் தாக்கம் வந்து அதிகமாக வந்து ஏற்படுறதுக்கு வந்து சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சீப்பாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அதோட அந்த மீனோட அந்த வேஸ்ட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம வந்து நிறைய நிறைய வந்து கொட்டி வச்சுருவோம். இதெல்லாம் பண்ணுறனால வந்து நம்மளோட பண்ணைக்கு வந்து மிகப்பெரிய லாஸ் தான் வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் தவிர்த்துருங்க. கரெக்டான இப்போ ஒரு ஐம்பது கோழி இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தீனி வந்து அந்த மீனோட வேஸ்ட் வந்து வாங்கிட்டு வந்து போடுங்க. அது எந்தெந்த டைமில் போடணும், எப்படி எப்படி நம்ம போடணும், அதெல்லாம் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து போடுங்க. அதே மாதிரி நம்ம கரெக்டான நம்ம அந்த கோழிகளுக்கு வந்து ப்ரோட்டீனான சத்து இருக்கிற நம்ம தீனி வந்து எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா எந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னா இந்த கடலக்காய் மாதிரி இருக்குல்ல, கடலக்காய் வந்து கடலக்காய் வந்து போடலாம், சோயா போடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எக்கை வந்து நல்லா பாயில் பண்ணி நல்லா, அதாவது பாயில் பண்ணினா நல்லா வந்து வேக வச்சு அதை அதை வந்து நம்ம கோழிகளுக்கு வந்து போடலாம். ஃபிஷ்ஷோட வேஸ்ட்டுமே மீனோட வேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா எத்தனை கோழிகளுக்கு எந்த மாதிரி லிமிட்டாக கொடுக்கணும் அதை வந்து கரெக்டாக வந்து நம்ம மென் மெஷர் பண்ணி நம்ம கோழிகளுக்கு வந்து கொடுத்தா நம்ம கோழிகள் வந்து நல்லாவே வந்து எடை கூடும். இந்த மூணு வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கும் வந்து நல்லா எடை கூடுது கூடுறதுக்கான ஒரு ஒரு பேஸ்மெண்ட்டுன்னு வந்து சொல்லலாம். ப்ரோட்டீன் வந்து பேலன்ஸாக இருந்தால் க்ரோத் வந்து சீக்கிரமாக வந்து வளரும். ப்ரோட்டீனோட பேலன்ஸ் தான் க்ரோத்தோட சீக்ரெட்டுன்னு சொல்லிட்டு நிறையா கோழி பண்ணை வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து தெரியறதில்ல. இது வந்து கரெக்டாக வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து நாலாவது பாயிண்ட்டுன்னு சொல்லும்போது தண்ணி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபீடுக்கு வந்து ஃபீடுக்கு அடுத்ததாக நம்ம தண்ணி, அதாவது தீனி மட்டும் நம்ம விதவிதமாக தீனி போட்டால் போதுமா அப்படின்னா அந்த மாதிரி இல்லை. ஃபீடுக்கு அடுத்தது நம்ம இம்பார்ட்டண்ட்டாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து தண்ணிங்க. ஏன்னா வந்து அதாவது நம்ம ஃபீடு மட்டும் கொடுக்கறனால வந்து கோழி குஞ்சுங்க வந்து சீக்கிரமாக வளராது. அதாவது தண்ணியும் வந்து நல்லா க்ளீனாக வந்து நம்ம கோழி குஞ்சுகளுக்கு வந்து கொடுக்கணும். நம்ம வந்து இப்போ அழுக்கு தண்ணி கொடுக்கறனால வந்து கோழிகளுக்கு வந்து நோய் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும்.
அந்த தண்ணியை வந்து நம்ம கரெக்டாக அந்த அரை நாளைக்கு, அதாவது இப்போ ஒரு நாளைக்கு ஒரு டைம் நம்ம மாற்ற முடியும் அப்படின்னா நம்ம ஒரு நாளைக்கு ஒரு டைம் வந்து கம்பல்சரி வந்து மாற்றிடலாம். இல்லைன்னா வந்து எனக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் மாற்ற முடியும் அப்படின்னாலும் மார்னிங் அல்லது ஈவினிங் வந்து நம்ம ஃப்ரெஷ் வாட்டர் வந்து கோழிகளுக்கு வந்து கொடுத்துடலாம். அதே சம்மர் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டைம் மேலேயே வந்து நம்ம கோழிக்கு கோழிகளுக்கு வந்து தண்ணி வந்து மாற்ற வேண்டியதாக இருக்கும். வாட்ரு வந்து நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக கொடுக்குறோமோ ஃபீடு வந்து அந்த அளவுக்கு வந்து கோழி குஞ்சுங்க வந்து இன்டேக் எடுத்துக்கும். அதாவது க்ரோத் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து ஒரு அஞ்சாவது பாயிண்ட்டுன்னு வந்து பார்த்தா விட்டமின்ஸும் மினரல்ஸும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து வித்தவுட் க்ரோத் பாசிபிள் இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது எப்படின்னா இப்போ மல்டி விட்டமின்ஸ் வந்து நம்ம வீக்லி வந்து டூ டைம்ஸ் வந்து கோ கோழி குஞ்சுகளுக்கு வந்து கொடுக்கறனால வந்து க்ரோத் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அதில் வந்து கால்சியம் சத்து இருக்கிறனால வந்து போன்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகும். மினரல் மிக்ஸ் பண்ணுறனால வந்து சீக்கிரமான க்ரோத் வந்து அதில் வந்து இருக்கும். அதே மாதிரி இப்போது எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழி குஞ்சுகள் வந்து ரொம்ப அந்த ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற டைமில் வந்து, அதாவது கிளைமேட் சேஞ்ச் ஆகும்ல, அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்டிவிட்டமின்ஸ் வந்து கொடுக்கறது வந்து ரொம்ப வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வேக்சின் கோழி குஞ்சுகளுக்கு வந்து வேக்சின்ஸ் எல்லாம் போடுவோம். அந்த வேக்சின்ஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மினரல் இந்த மல்டிவிட்டமின் கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு. இந்த விட்டமின்ஸ் வந்து அதாவது கோழிகளுக்கு வந்து ஒரு சைலண்டான க்ரோத் பூஸ்டர்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆறாவது பாயிண்ட்டை நம்ம பார்க்க வேண்டியதாக என்ன விஷயம் அப்படின்னா சன்லைட் மூவ்மெண்ட். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம கோழி குஞ்சுகளை வந்து அந்த ஷெட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சி வைக்காமல் ஒரு மார்னிங் வந்து அந்த சூரிய வெளிச்சம் இருக்கிறப்ப வந்து ஒரு முப்பதுலேருந்து அறுபது ஒரு அரை மணி நேரம் இருந்து இல்லைன்னா ஒரு மணி நேரம் வரைக்கும் வெளி மேய்ச்சலுக்கு வந்து விடலாம். இல்லைன்னா வந்து சரி உங்களால் வந்து வெளி மேய்ச்சலுக்கு விட முடியல அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் மட்டும் வந்து விடலாம். இல்லைன்னா வந்து உங்களால் முடியும் அப்படின்னா வெளி மேய்ச்சலுக்கு வந்து விட்டு மேய்க்கிறது வந்து ரொம்பவே வந்து நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதோட பெனிஃபிட்ஸ் இப்படி நம்ம பண்ணுறனால வந்து என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா கோழியோட அந்த போன் வந்து ஸ்ட்ரெ அந்த ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதாவது கோழிகளோட அந்த எலும்பு வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக ஆகும். அதனால தான் வந்து இந்த சூரிய வெளிச்சத்தில், அதாவது இல்லைன்னா வெளி மேய்ச்சலில் வந்து கோழி குஞ்சுகளை வந்து மேய்க்க சொல்கிறது வந்து ரொம்பவே வந்து நல்லதுன்னு சொல்கிறாங்க. சன்லைட் அப்படிங்கிறத நம்ம அந்த சூரிய வெளிச்சம் கோழிகளுக்கு படுற படுது அப்படின்னா அது வந்து கோழிகளுக்கு வந்து ஒரு ஃப்ரீயான மெடிசன்னே வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏழாவது பாயிண்ட்டை நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா கோழிகளுக்கு வந்து டீவார்மிங் பண்ணுறதை வந்து ந நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. டீவார்மிங் அப்படின்னா என்னென்னா கோழிகளோட குடல் சுத்தம் பண்ணுறது. இது வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நம்ம கோழி கம்மியாக தானே இருக்குது, நம்ம பண்ணாட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விட்டுருவாங்க. ஆனால் நிறையா கோழிகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது வந்து பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அந்த வார்ம்ஸ் இருந்தால் கூட ஃபீடு வந்து ஃபுல்லாக வந்து எப்படின்னா அந்த ஃபீடு வந்து நிறைய இன்டேக் பண்ணாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டீவார்ம் பண்ணி நம்ம டீவார்ம் பண்ணி விட்டுட்டா அந்த கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தீனி வந்து சாப்பிடும். இல்லைன்னா இந்த இந்த டிவார்மிங் பண்ணல, அந்த வார்ம் இருக்குது அப்படின்னா கோழிகள் வந்து ஃபீடு சாப்பிட்றது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடும். முப்பது நாளைக்கு ஒரு டைம் வந்து டிவார்மிங் பண்ணுறது வந்து ரொம்ப வந்து நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிவார்மிங் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நிறைய டாக்டர் வந்து நிறைய பே நிறைய இடத்துல வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஃபாலோவும் பண்ணுறாங்க. நீ நம்மளே வந்து டிவார்மிங் பண்ணிடலாமா அப்படின்னா அது வந்து சான்ஸே இல்லைங்க. நம்ம வந்து என்ன பண்ணலான்னா ஒரு நல்ல வெட்டினரி டாக்டர் கூட்டிகிட்டு வந்து டிவார்மிங் வந்து பண்ணிடலாம். இல்லை எங்களுக்கு வந்து நல்லா தெரியும் அப்படின்னா நம்மளே வந்து பண்ணிடலாம். இப்போ வந்து வார்ம் ஃப்ரீ அந்த வார்ம் ஃப்ரீயாக இருந்தால் கோழிகளுக்கு வந்து அந்த வார்ம் நல்லா இருக்குது அப்படின்னா க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் க்ரோத்தாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நமது நம்ம வந்து எட்டாவது பாயிண்ட்டாக பார்க்க வேண்டியது ஓவர் க்ரௌடிங் வந்து அவாய்ட் பண்ணுறது. அதாவது ந ஒரு சின்ன இடம்தான் இருக்கும். அந்த சின்ன இடத்துல வந்து நிறையா கோழிகளை போட்டு போட்டு அடைச்சி வச்சுருப்போம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுகளுக்கு வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இங்கே பறக்கறதுக்கு முடியாது, நடக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் கோழி குஞ்சுங்க பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கிறதுனால வந்து சின்ன கோழிங்க பெரிய கோழிங்கன்னு போட்டு ஒன்றுக்கு ஒன்றுக்கு கொத்திக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தீனி போடும்போது என்ன பண்ணும்னா சண்டை போட்டுக்கும். நம்ம அந்த ஃபீடு போடும்போது ரெண்டுக்குமே காம்படிஷன், அது ஓடி வருது இது வருது, அந்த மாதிரி போட்டி போட்டுட்டு வந்து சாப்பிடும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு நீட்டாக நம்ம பண்ண போடுறோம் அப்படின்னா நிறையா ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி வந்து நல்லா போட்டு அதுக்கான அந்த ஸ்பேஸுக்கு இந்த ஸ்பேஸ்க்கு ஏற்ற மாதிரி கோழி குஞ்சுகளை வந்து நம்ம விட்டு வந்து வளர்க்கணும். இப்போ நூறு நூறு கோழி குஞ்சுகள் இருக்குது அப்படின்னா அதுக்கான ப்ராப்பரான ஸ்பேஸ் வந்து நம்ம வந்து அந்த இடத்துல வந்து நம்ம அமைச்சு அதுக்கப்புறம் கோழி பண்ணை வந்து அமைக்கணும். அது மட்டும் இல்லாமல் காற்றோட்ட வசதி வந்து நிறையா இருக்கிற மாதிரி வந்து நம்ம அமைச்சு விடணும். இதுதான் வந்து நம்ம பெட்டராக வந்து கோழி பண்ணை போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒன்பதாவது பாயிண்ட்டாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நிறையா பேர் பண்ணுற நிறையா மிஸ்டேக் என்னென்னா, இப்போ வந்து ஃபீடு வந்து நம்ம கோழிகளுக்கு வந்து போட்டுட்டு வருவோம். திடீர்னு வந்து அந்த ஃபீடு வந்து அந்த கோழியை சாப்பிடல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா அப்போவே வந்து ஃபீடை வந்து சடனாக வந்து சேஞ்ச் பண்ணிடுவோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் வந்து அப்படியே சடனாக வந்து கம்மியாகும். ஏன்னா வந்து அந்த தீனிக்கு வந்து அது மாறுறதுக்கு வந்து ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகும். ஏன்னா அந்த ஃபீடோட டேஸ்ட் வந்து அதுக்கு பிடிச்சி அதுக்கப்புறம் தான் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எடை வந்து கம்மியாகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிர்காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா கோல்டு வாட்டரை வந்து ஊற்றி ஊற்றி வச்சுருவாங்க. அதுவும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த நைட் டைமில் வந்து குளிர் தண்ணியை போய் அப்படியே வந்து ஊற்றி வச்சுட்டு வந்துடுவாங்க. இனி யார் இந்த ஹீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பண்ணுறனாலையும் வந்து கோழிக்கு வந்து நிறைய நிறைய சளி பிடிச்சி லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வேக்சின்ஸ் எல்லாம் போடுறாங்களா, அந்த வேக்சின்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் டிலே பண்ணி டிலே பண்ணி போடுவாங்க. இதனாலையும் வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணை வந்து அஃபெக்ட் ஆகுறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து எந்தெந்த டைமிங்கில் போடணுமோ அந்தந்த டைமிங்கில் வந்து போட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் நம்மளோட பண்ணையை அடிச்சுக்க எந்த பண்ணையும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நம்ம கோழிகளையும் முட்டைகளையும் சரி கரெக்டாக நம்ம எடுத்து வச்சு அடை வச்சு ப்ராப்பராக வந்து பண்ணிகிட்டு இருந்தால் நம்ம கோழி பண்ணை வந்து இன்னும் இன்னும் மேலே மேலே வந்து பெருசாக பெருகிட்டு தான் வரும். நான் சொன்ன அந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் வேறு டவுட் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி டவுட் இருக்குங்க சிஸ்டர், இதை நாங்கள் எப்படி பண்ணுறது, எந்த மாதிரி பண்ணுறது, இல்லை நீங்கள் வந்து இந்த இதை வந்து எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் வேக்சின் ஷெட்யூலெல்லாம் எனக்கு சொல்லுங்கள், அந்த மாதிரி உங்களுக்கு வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் சரிங்க கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான எல்லா நீங்கள் கேட்குற எல்லா கமெண்ட்டுக்கான வீடியோஸும் வந்து என் சேனலில் வந்து நான் போட்டுட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் கேட்குற எல்லா வீடியோஸும் வந்து கண்டிப்பாக வந்து என்னோடய அந்த சேனலில் வந்து கண்டிப்பாக வந்து வரும். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. பாய்ங்க.